நெஞ்செரிச்சலை 2 நிமிடத்தில் நிறுத்தும் அந்த ஒரு பொருள். இனி மருந்தே வேண்டாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பேச போற ஒரு விஷயம் பலருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுதான் நெஞ்செரிச்சல். காரமா சாப்பிட்டா நெஞ்சு எரியுது, படுத்தா நெஞ்சு எரியுது, சில சமயம் திடீர்னு நெஞ்சு எரிய ஆரம்பிச்சிருது. இப்படி நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு தீயை விழுங்கின மாதிரி ஒரு உணர்வு, சில சமயம் தொண்டை வரைக்கும் எரிச்சல். அது எவ்வளவு சிரமம் தெரியுமா? அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த நெஞ்செரிச்சலை வெறும் 2 நிமிடத்தில் நிறுத்தும் ஒரு அற்புதமான பொருள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இனி இந்த நெஞ்செரிச்சலுக்கு மருந்து மாத்திரை தேவைப்படாது. அது என்ன பொருள்? அதை எப்படி பயன்படுத்தணும்? நெஞ்செரிச்சல் ஏன் வருது? இதையெல்லாம் பற்றி இன்னைக்கு நாம் விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நெஞ்செரிச்சல் என்றால் என்ன, ஏன் வருது என்று புரிந்து கொள்வது மிக அவசியம். நாம் சாப்பிடும் உணவு உணவு குழாய் வழியாக இரைப்பைக்கு செல்கிறது. உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் இடையில் ஒரு சிறிய கதவு போன்ற அமைப்பு, லோவர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர் இருக்கும். இது உணவு இரைப்பைக்குள் போனதும் மூடிக்கொள்ளும். இது இரைப்பையில் உள்ள அமிலங்கள் மேலே உணவு குழாய்க்கு வராமல் தடுக்கும். ஆனால் சில சமயங்களில் இந்த கதவு சரியாக மூடாமல் போகலாம் அல்லது பலவீனமாக இருக்கலாம். அப்போது இரைப்பையில் உள்ள அமிலம் மேல் நோக்கி உணவு குழாய்க்குள் வந்துவிடும். உணவு குழாயின் சுவர் இந்த அமிலத்தால் பாதிக்கப்படும் போது அந்த எரிச்சல் உணர்வு ஏற்படுகிறது. இதைத்தான் நாம் நெஞ்செரிச்சல் அல்லது ஆசிட் ரீஃப்ளக்ஸ் என்கிறோம். நெஞ்செரிச்சல் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். சில உணவுகள், காரமான உணவுகள், எண்ணெய் அதிகம் உள்ள உணவுகள், கொழுப்பு சத்து உள்ள உணவுகள், சாக்லேட், புதினா, சிட்ரஸ் பழங்கள், தக்காளி, பானங்கள், காஃபி, டீ, மதுபானம், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அதாவது சோடா, கூல் ட்ரிங்க்ஸ் போன்றவைகள் மூலம் நெஞ்செரிச்சல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதிக உணவு சாப்பிடுவது, ஒரே நேரத்தில் வயிறு நிறைய சாப்பிடுவது, படுக்கும் நிலை, சாப்பிட்ட உடனேயே படுப்பது அல்லது சாய்ந்து உட்கார்வது, உடல் பருமன், அதிக உடல் எடை வயிற்றின் மீது அழுத்தம் கொடுத்து அமிலத்தை மேலே தள்ளும், புகைப்பிடித்தல். புகைப்பிடிப்பது LES அதாவது லோவர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்க்டரை பலவீனப்படுத்தும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தமும் செரிமான மண்டலத்தை பாதிக்கும். சில மருந்துகள், சில வலி நிவாரணிகள், இரத்த அழுத்த மாத்திரைகள் இந்த நெஞ்செரிச்சலை அதிகரிக்கும். கர்ப்ப காலம், கர்ப்ப காலத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் மற்றும் வயிற்றின் அழுத்தம் நெஞ்செரிச்சலுக்கு காரணமாக இருக்கலாம். ஹயேட்டல் ஹெர்னியா, இரைப்பையின் ஒரு பகுதி மார்பு குழிக்குள் தள்ளப்படுவது. நெஞ்செரிச்சலின் அறிகுறிகள் என்ன?
பொதுவாக மார்பின் நடுவில் அல்லது நெஞ்சுக்கூட்டின் கீழ்ப்பகுதியில் எரியும் உணர்வு, புளித்த ஏப்பம் அல்லது வாய் கசப்பாக உணர்வது, சாப்பிட்டவுடன் அல்லது படுக்கும்போது அதிகரிக்கும் எரிச்சல், தொண்டையில் ஒரு கட்டி அடைத்தது போன்ற உணர்வு, வறட்டு இருமல் அல்லது தொண்டை கரகரப்பு. இப்போது நெஞ்செரிச்சலை 2 நிமிடத்தில் நிறுத்தக்கூடிய அந்த ஒரு மந்திர பொருள் என்ன என்று பார்ப்போமா? அது வேற எதுவும் இல்லைங்க, சமையல் சோடா எனப்படும் BakingSoda. ஆமா, நீங்கள் சரியா தான் கேட்டீங்க. சமையல் சோடா என்பது ஒரு சிறந்த ஆன்டாசிடாக செயல்படும். இது காரத்தன்மை கொண்டது. இது நமது இரைப்பையில் அதிகப்படியான அமிலம் இருக்கும்போது இந்த சமையல் சோடா அந்த அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. அதன் மூலம் எரிச்சலை உடனடியாக குறைக்கிறது. இதை எப்படி பயன்படுத்துவது? மிகவும் எளிதுதான். ஒரு கிளாஸ் சுமார் 150 முதல் 200 மில்லி சாதாரண தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் சுமார் 5 கிராம் சமையல் சோடாவை போடவும். நன்றாக கலக்கவும். சோடா முற்றிலும் தண்ணீரில் கரைய வேண்டும். இதை நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடியுங்க. பெரும்பாலானோருக்கு இதை குடித்த 2 நிமிடங்களுக்குள் நெஞ்செரிச்சல் கட்டுக்குள் வந்துவிடும். நம்ப முடியலையா என்ன? அடுத்த முறை நெஞ்செரிச்சல் வரும்போது முயற்சி செஞ்சு பாருங்க. ஆனால் சில முக்கிய விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். BakingSoda ஒரு சிறந்த உடனடி நிவாரணி என்றாலும் அதை அளவுக்கு அதிகமாகவோ அல்லது தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கோ பயன்படுத்தக்கூடாது. அதிக அளவு வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்லது அதிகபட்சம் 2 முறைக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. தொடர்ந்து வேண்டாம். நெஞ்செரிச்சல் அடிக்கடி வருகிறது என்றால் பேக்கிங் சோடாவை தினமும் பயன்படுத்துவது நல்லதல்ல. இது ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே. சோடியம் அளவு. பேக்கிங் சோடாவில் சோடியம் அதிகமாக உள்ளது. எனவே உயர் இரத்த அழுத்தம், அதாவது ஹை பிளட் பிரஷர் உள்ளவங்க, சிறுநீர் பிரச்சனைகள் உள்ளவங்க இதை எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டும் அல்லது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி பயன்படுத்தக்கூடாது. சிறு குழந்தைகளுக்கு இதை கொடுக்கக்கூடாது. மருந்துகளுடன் நீங்க வேற ஏதும் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தா BakingSoda அந்த மருந்துகளின் செயல்பாட்டை பாதிக்கலாம். எனவே பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. நீண்ட கால தீர்வுகள்: உணவு முறை மாற்றம், வாழ்க்கை முறை மாற்றம். BakingSoda உடனடியாக நிவாரணம் அளிக்கும் தான். ஆனால் நெஞ்செரிச்சல் மீண்டும் மீண்டும் வராமல் தடுக்க நம்ம வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். இதுதான் நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்கும். உணவு முறை மாற்றம். காரம், எண்ணெய், கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்கணும். சாக்லேட், புதினா, சிட்ரஸ் பழங்கள், தக்காளி போன்றவை அளவோடு எடுத்துக்கொள்ளவும். காஃபி, டீ, மதுபானம், கார்பனேட்டட் பானங்களை குறைக்கவும். சிறிய அளவிலான உணவை அடிக்கடி சாப்பிடுங்க. ஒரே நேரத்தில் வயிறு நிரம்ப சாப்பிடுவதை தவிர்க்கவும். சீரான இடைவெளியில் சாப்பிடுங்க. வாழ்க்கை முறை மாற்றம். சாப்பிட்டவுடன் உடனடியாக படுக்க வேண்டாம். குறைந்தபட்சம் 2 முதல் 3 மணி நேரம் கழித்து படுக்கவும். படுக்கும்போது தலைப்பகுதியை சற்று உயர்த்தி கொள்ளுங்க. தலையணையை உயர்த்துவது மாதிரி. உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருங்க. அதிக உடல் எடை உள்ளவர்கள் எடையை குறைப்பது நெஞ்செரிச்சலை குறைக்கும். புகைப்பிடிப்பதை நிறுத்துங்க.
மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சிகள், யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் செய்யலாம். இறுக்கமான உடைகளை தவிர்த்து தளர்வான உடைகளை அணியுங்கள். எப்போது மருத்துவரை அணுக வேண்டும்? நெஞ்செரிச்சல் எப்போதாவது வந்தால் மேலே சொன்ன வீட்டு வைத்தியம் செய்யலாம். ஆனால் பின்வரும் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். வாரத்திற்கு 2 முறைக்கு மேல் நெஞ்செரிச்சல் வந்தால், நெஞ்செரிச்சலுடன் உணவு விழுங்குவதில் சிரமம் ஏற்பட்டால், நிரந்தரமாக தொண்டையில் புண் அல்லது வறட்டு இருமல் இருந்தால், எடை குறைத்தால், விளக்க முடியாத எடை குறைவு, மலத்தில் இரத்தம் வந்தால் அல்லது கருப்பு நிறம் மலம் கழித்தால், நெஞ்செரிச்சலுடன் நெஞ்சுவலி, மூச்சு திணறல், இடது கை வலி போன்ற இதய நோய் அறிகுறிகள் இருந்தால் இது மாரடைப்பாகவும் இருக்கலாம். உடனடியாக மருத்துவ உதவியை நாடுங்கள். நண்பர்களே, நெஞ்செரிச்சல் என்பது மிகவும் சங்கடமான ஒரு பிரச்சனை. ஆனால் அதை நாம் சரியாக புரிந்து கொண்டு சரியான முறையில் கையாண்டால் அதிலிருந்து விடுபடலாம். BakingSoda ஒரு சிறந்த உடனடி நிவாரணியாக இருந்தாலும் நிரந்தர தீர்வுக்கு உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மிக அவசியம். உங்கள் உடல் நலனில் எப்பொழுதும் அக்கறை கொள்ளுங்கள். எந்த ஒரு சிறிய அறிகுறியையும் அலட்சியம் செய்யாதீர்கள். இன்று நான் பகிர்ந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா மறக்காம லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. உங்களுக்கான அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.